ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஜோதிட அன்பர்கள், நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சந்திர வடிவேல். இந்த இந்த மாத பலன்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ச்சியாக பார்க்குறோம். அது இல்லாமல் கிரக பெயர்ச்சி பலன்களும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தோம்னா இந்த ஆடி மாதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது, என்ன மாதிரி விஷயங்கள் கலந்ததாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆடி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உத்தரையான காலம் முடிஞ்சு தட்சிணையான காலத்தின் ஆரம்பம் அப்படின்னு சொல்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இறை வழிபாட்டு மாதம், அம்மன் அருளை பெறக்கூடிய ஒரு மாதம், அம்பாள் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்குது. அது இல்லாமல் கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னாக்க கிராம தெய்வங்களின் வழிபாடுகள், அதாவது முனீஸ்வரர் வழிபாடு, காளி கோவில் வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பர் வழிபாடு, இந்த மாதிரி கிராம தெய்வங்களின், கிராம காவல் தெய்வங்களின் வழிபாடுகள்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாகவே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் திருமணம் அப்படிங்கிற ஒரு பேச்சை வந்து தவிர்ப்பாங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா எது வரையும் அதை வந்து தவிர்த்துக்கிறது, எதுக்கு பிறகு அதை தொடங்கிக்கலாம் அப்படின்னா ஆடிப்பெருக்கு வரையும் தான் அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதற்கு பிறகு ஆடிப்பெருக்கு முடிந்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக உங்களோட திருமண சுபகாரிய பேச்சுக்கள், அதற்கான வேலைகளை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம், தொடங்கலாம். அதில் எந்த ஒரு விஷயமும் தொடங்கி நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. உங்களோட முன்னோர் வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் பித்திரு சாபம் நீக்கிறது, அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடுகள், முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. ஆடி மாதத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா ஆடி பௌர்ணமி அப்படிங்கிறது ஐந்தாம் தேதி வருது. அது திரு அண்ணாமலையாரை வழிபட்டு முழுமையான அருளை பெறக்கூடிய, கிரிவலம் போகக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அமைஞ்சிருக்கு. இந்த விஷயத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஆடி மாதத்தின் சிறப்புகள் அப்படிங்கிறது இவ்வளவு தான். ஆடி தபசு அப்படிங்கிற ஒரு விஷயமும் வருது. அதுவும் ஒரு வழிபாட்டு வழிபாடு வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா இப்போ ஆடி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாகவும் தெளிவாகவும் பார்க்க போகிறோம். நட்சத்திர பலன்களோட அதில் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது எப்பேற்பட்ட பலன்களை உங்களுக்கு தருது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் எப்படி இருக்கார் அப்படின்னா ஆறாம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஆமாம், அவரே நாளுக்குடையவராகவும் இருக்கிறாரு. அப்போ அவரே போய் ஆறாம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் இருக்கார். இப்போ என்னன்னா பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் போயிட்டு உங்களோட ராசி அதிபதி கூட சேர்றார். அப்போ ஆறாம் இடத்துல அப்போ தொழில் வேலை சார்ந்த விஷயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அது சம்மந்தப்பட்டு தேடி போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது.
அப்போ என்னென்னா வேலைக்காக தொழிலுக்காக இடம் விட்டு இடம் மாறுறது. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வேலை தொழில் சார்ந்த விஷயத்துக்கு புது முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியக்கூடிய நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் தனுசு ராசினியர்களுக்கு அமைஞ்சிருக்கு. அப்போ தனுசு ராசியை பொறுத்த வகையில் இது வந்து இந்த ஆடி மாதங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருந்தாலும் அதே நேரத்தில் கடன் எதிரி சார்ந்த விஷயங்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆமாம், சுற்றத்தார் அக்கம் பக்கம் சுற்றத்தாரில் கொஞ்சம் ஒற்றுமையை பாராட்டணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கடைபிடிக்கணும். அதே நேரத்தில் வாக்குவாதத்தை தவிர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அதே நேரத்தில் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால் பார்த்தீங்கன்னா இரண்டு மூன்று கூடிய சனி பகவான் மூன்றாம் இடத்துல வக்ரகதி அடைஞ்சதுனால என்ன நடக்கும்னா குடும்ப வருமானம் அப்படிங்கிற விஷயம் குறுபார்வை இருக்குது. ராசிநாதனே இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு. பார்க்கறதுனால என்ன நடக்குதுன்னா உங்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயங்களில் ஒரு பெரிய தடைகள் அப்படிங்கிற மாதிரி எதுவும் இல்லை. ஆமாம், ஒரு பெரும் தடைகள் ஒன்றும் இல்லை. வருமானம் அப்படிங்கிறது ஒரு ஆவரேஜாக ஒரு நல்ல வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த வருமானம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு ஒரு பெரிய செலவை தருமா அப்படின்னா ஒரு பெரிய செலவு தரக்கூடிய அளவில் இந்த காலகட்டமும் இல்லை. அப்போ ஓரளவு வருமானம், குடும்பத்தின் தேவைக்கான வருமானம் அப்படிங்கிறது நல்லா தான் வந்துக்கிட்டு இருக்கு. முயற்சிகளில் எப்படி இருக்குது, வெற்றி எப்படி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் தடைப்பட்ட முயற்சிகள்லாம் இந்த காலகட்டத்தில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான். தடைப்பட்ட முயற்சிகள்லாம் இந்த காலகட்டத்தில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான் ஏற்பட்டிருக்கு. அதை பற்றி ஒன்றும் பெரிய பயப்பட வேண்டாம். அடுத்து நான்காம் இடத்துல இருக்க ராகு பகவான் என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் புதுசாக மாற்றணும், பண்ணணும், சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறது மாதிரி எண்ணங்கள் இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் மாற்றிக்கலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீண்ட தூர பயணங்கள் போகிறது, இடமாற்றம் சார்ந்த விஷயம் பற்றி யோசிக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்து செய்யணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா கடல் கடந்து போகிறது, அதாவது வேலைக்காக தொழிலுக்காக கடல் கடந்து போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த காலகட்டத்தில் எழுத்தி முயற்சி எடுத்தீங்கன்னா வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லணும். அப்போ இந்த காலகட்டங்கிறது பார்த்தீங்கன்னா கற்பு சார்ந்த விஷயங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா பெண்கள் விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அரசு துறை சார்ந்த விஷயத்தில் வேலை பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நடவடிக்கைகள் கவனிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்னா அரசு துறை சார்ந்து வேலை பார்க்குறவங்களாம் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வேலையை தனக்கு கொடுக்கப்பட்டுள்ள வேலையை முழுமையாக சரியாக செய்யணுங்கிற மாதிரி இருக்குது. அதே நேரத்தில் இந்த கரப்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெலாம் இந்த காலகட்டத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னா தண்டனை அப்படிங்கிற ஒரு விஷயமும் ஏற்படுற மாதிரி இருக்குது. ஏன்னா ராகு பகவான் சரியில்லை. மூன்றாம் இடத்துல இருக்க சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும். அப்போ தனுசு ராசி நண்பர்கள் பார்த்தீங்கன்னா அரசு துறை வேலை பார்க்குறவங்களாம் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக கவனமாக தனக்கு ஒதுக்கப்பட்டுள்ள வேலையை நீ அதாவது நேர்மையாகவும் உண்மையாகவும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இந்த சனி பகவானால் பார்வையாலையும் ஏற்படுது. அடுத்து பாருங்க, உங்களுக்கு வேற என்ன விஷயங்கள் இருக்குது. ஒன்பதாம் இடத்துல புதன், ஏழுக்குடையவன் ஒன்பதில் இருக்கிறார். அவரே பத்துக்குடையவனுக்கு பாக்கியாதிபதியாகவும் இருக்கிறார். அப்போ வெளிநாடு வெளியூர் பயணங்கள், ஆன்மீக பயணங்கள், தெய்வ வழிபாட்டுக்காக போயிட்டு வர்றது, குழந்தைகளோட தேவையை நிறைவேற்றுறது, குழந்தைகள் குழந்தைகளை படிப்புக்காக அனுப்புறது, வெளிநாட்டுக்கு படிக்க வைக்க அனுப்புறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது. அப்போ இந்த விஷயத்தில் ஒரு முக்கிய கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் இருக்குது. அப்போ இந்த காலகட்டங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டம் தான். அப்போ என்னென்னா படிப்பு சார்ந்த விஷயத்துக்காக போகிறது நல்ல காலகட்டமாக தான் இருக்குது. பத்தாம் இடத்துக்கு ஏது அப்படிங்கிறது எந்த தொழிலையும் செய்ய விடாமல் எடுத்த தொழிலெலாம் நஷ்டம் அப்படிங்கிறது மாதிரி இருந்துச்சு இல்லையா, அது வந்து மாற்றம் பெறப்போகுது. நல்ல மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக அமையுது. ஏன்னா குரு பார்வை ஒரு பக்கம் இருந்தாலும் பாக்யாதிபதியோடு சேர்ந்து குரு பார்க்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அப்போ தொழில், புது தொழில் செய்கிறத பற்றி திட்டமிடலாம், யோசிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் ஏற்படுது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சொல்லக்கூடிய லாபாதிபதி ஆறுக்குடையவன் சொல்லக்கூடியவனும் பதினொன்றுக்குடையவனும் சொல்ல போக எட்டாம் இடத்துல சூரியன் கூட அமர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது அது சார்ந்த திட்டம், அது சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் முயற்சி, அது சார்ந்த விஷயத்தை பற்றி யோசிக்கிறது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துக்கு நல்ல காலகட்டம் தான் உங்களுக்கு. ஆக மொத்தத்தில் தனுசு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல காலகட்டமாக தான் இருக்குது. தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வகையில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு உயர்வான காலகட்டம் தான். ஆனால் சில சின்ன சின்ன விஷயங்களில் மட்டும் கவனம் எடுத்துக்கணுங்கிற மாதிரி இருக்குது. உங்களுடைய சொந்த சாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன லக்கணம், என்ன ராசி அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு தசாபுத்தி அடிப்படையில் என்ன மாதிரி தசாபுத்திகள் நடக்குது, உங்களுக்கு சாதகமான தசாபுத்திகள் நடக்குதுன்னா இப்போ நடக்கிற நிகழ்வுகள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக ரொம்ப சிறப்பான பலன்கள் அமையக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக தான் இது அமைஞ்சிருக்குது. அதே காலகட்டத்தில் உங்களுக்கு உள்ள தசாபுத்தி அமைப்புகள் சரியில்லை அப்படின்னா அதற்கான பரிகாரங்கள் போக்குவரத்தோட இந்த இந்த பலன்களை அணுகிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப நல்லதாக இருக்கும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா தனுசு ராசியை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஆடி மாதத்தில் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத முழுமையாக செய்யணும். குழந்தைகளுக்கான எதுவும் பரிகாரங்கள், அதுவும் மட்டும் இல்லாமல் குழந்தைகளோட வேண்டுதல்கள் ஏதேனும் இருந்துச்சுன்னா நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வாழ்த்துக்கள் தனுசு ராசி அன்பர்களே.